வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். புத்திசாலினா யாரு? சமீபத்தில் ஒரு நியூஸ் நான் ஒன்று படித்தேன். அதுல இருந்த கண்டென்ட் வந்து இம்ப்ரெசிவாக இருந்தது. அதை நான் கூட ஷேர் பண்ண நினைக்கிறேன். யார் புத்திசாலின்ற கேள்விக்கு ஒரு நண்பர் பகிர்ந்து கொண்ட விஷயங்கள் தான் இது. யார் புத்திசாலினா, 10,000 ரூபா சம்பாரிச்சுட்டு 20,000 ரூபா ஃபோன் வச்சிருக்கான் பாரு, அவன் அல்ல. ஒரு புத்திசாலினா யார் தெரியுமா? யார் காரோ வீடோ பைக்கோ லோனில் வாங்காதவனே அவனே புத்திசாலி. யார் ஒருத்தன் ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், நெட்ஃப்ளிக்ஸில், அமேசான்லன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியா ப்ளஸ் என்டர்டைன்மெண்ட்டில் மூழ்காமல் இருக்கானோ அவனே புத்திசாலி. எவன் ஒருத்தன் ஆர்கியூ பண்ணாதவனோ, மெயினாக சோஷியல் மீடியாவில் சோஷியல் இஷ்யூஸையும் பொலிட்டிக்கல் இஷ்யூஸையும் டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கான் பாருங்க, அவன் புத்திசாலி. ஒரே ஒரு ஏர்னிங்கை டிபெண்ட் பண்ணாமல் இருக்கான் பாருங்க, அவன் புத்திசாலி. டைமை வேஸ்ட் பண்ணாமல், மெயினாக பணத்தை வேஸ்ட் பண்ணாமல், எக்ஸ்பென்சிவான ட்ரெஸ் வாங்காமல், எக்ஸ்பென்சிவான கார் வாங்காமல், எக்ஸ்பென்சிவான வாட்சஸ் வாங்காமல், எந்த ஒரு எக்ஸ்பென்சிவான விஷயங்களும் வாங்காதவன் புத்திசாலி. நம்மளுடைய பர்சனல் விஷயங்களை, வீட்டில் நடக்கிற விஷயங்களை யார்கிட்டையும் சொல்லாதிருப்பவன் புத்திசாலி. பங்க்சுவலாக இருப்பவன் புத்திசாலி. டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணுறவன் புத்திசாலி. ஹெல்த்தை கான்ஷியஸாக இருக்கவன் புத்திசாலி. அடுத்தவனோட மிஸ்டேக்லேருந்து பாடம் கற்றுக்கிட்டு தப்பு பண்ணாதவன் புத்திசாலி. ஏற்கனவே பண்ண ஒரு தப்பை ரெண்டாவது தடவை பண்ணாதவன் புத்திசாலி. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். லாஸ்ட் ஒன், யார் ஒருத்தன் அடுத்தவனை அப்ரிஷியேட் பண்ணுறானோ அவன் உண்மையாலுமே புத்திசாலி அப்படின்னு சொல்லி அதில் அந்த பகிர்வு இருந்தது. எனக்கு இது பிடிச்சிருந்தது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள். பிரபஞ்சம் போட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.